Thanjavur Medical Collegeல பாராமெடிக்கல் படிக்கிற ஒரு பொண்ணுக்கு அங்க படிக்கிற பையனே பாலியல் தொல்லை கொடுத்திருக்கான். இதை பத்தி அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணியும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இதனால போராட்டம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி எஜுகேஷன் சென்டர்ல வேலை பார்க்குற இடத்துல பெண்களோட பாதுகாப்புக்கு விசாகா கமிட்டி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த விசாகா கமிட்டியில இந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணியும் எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கல. இதனால அங்க படிக்கிற பொண்ணுங்க எல்லாமே கோவமாகி போராட்டம் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த பையனை ஒரு மாசம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஆல்ரெடி Thanjavurல நடந்திருக்கு. Thanjavur Medical Collegeஓட ப்ரொஃபஸர் அங்க இருக்க ட்ரைனிங் டாக்டர் கிட்ட தப்பா நடந்திருக்காரு. இதை பத்தி நீ வெளியே சொன்னா உன்னோட பிராக்டிகல்ஸ்ல கைய வச்சிருவேன்னு மிரட்டியும் இருக்காரு. அந்த புகார் மேல எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. இப்போ அந்த கேஸ் என்னாச்சுன்னு ஒரு அப்டேட் கூட இல்லை. இப்போ இந்த பொண்ணோட கேஸ்லயும் இந்த மாதிரி தான் நடந்துடுமோன்னு ஒரு சந்தேகம் வருது. இந்த ஃபெயிலியர் மாடல் அரசு மேல இந்த பாலியல் குற்றம் பண்ணவங்களுக்கு துளி கூட பயமே இல்லை. இதனாலதான் தினந்தோறும் இந்த மாதிரி குற்றங்கள் அதிகரிச்சுட்டே போகுது. இதுக்கெல்லாம் ஒரு முடிவே இல்லையா?